முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய தகுதி யாராச்சும் சொல்லுங்க. நான் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் இன்னைக்கு சேலத்தில் நடந்து வந்திருக்கின்றோம். ஏழு கிலோமீட்டர் எல்லா தரப்பட்ட மக்களையும் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். கடையில வேலை செய்யற அண்ணாக்கால இருந்து, ரோட்ல பஜ்ஜி போடுற அக்காவில இருந்து, பூ விற்கிற அக்காவில இருந்து எல்லாரையும் பார்த்து கொண்டு நடைபயணமாக இங்க வந்திருக்கும். அவர்கள் எல்லோருக்குமே தகுதி இருக்கு. ஒரு பஜ்ஜி, ஒரு அண்ணன் பஜ்ஜி சொல்றாருன்னா கூட தகுதியோட பஜ்ஜி சொல்றார். எண்ணெய் எவ்வளவு சூடா வச்சிருக்கணும், பஜ்ஜியினுடைய பதம் எப்படி இருக்கணும், பஜ்ஜி போட்டோன்னே எவ்வளவு நேரத்துல எடுக்கணும், அந்த எண்ணெய் எப்படி உறிஞ்சிரும், ஒரு தகுதி அவருக்கு இருக்கு. ஒரு சேல்ஸ் கேர்லா சேல்ஸ் பாயா நம்முடைய சகோதர சகோதரி ஒரு செருப்பு கடையில வேலை செஞ்சா ஒரு செருப்பு வாங்குறதுக்கு நம்ம பத்து செருப்பு போட்டு பார்ப்போம். ஒன்பது செருப்பை தொடச்சு மறுபடியும் அந்த கடையில வச்சு அந்த ஒரு செருப்பு எடுக்கிறோம். சேலம் நமக்கு தெரியும், எல்லாருமே துணி எடுக்கிறதுக்கு சேலத்துக்கு வருவாங்க. ஒரு கடையில போய் ஒரு பட்டு சேரி எடுத்தா கூட நூறு சேரியை களைச்சு போடும், அதுல இருந்து ஒரு சேரி எடுப்போம். அதன் பிறகு சத்தமே இல்லாம அங்க இருக்கக்கூடிய சகோதரி நூறு சேலையும் மடிச்சு வைப்பாங்க. இவர்கள் அனைவருக்கும் தகுதி இருக்கு, திறமை இருக்கு. ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. பஜ்ஜி போற அண்ணனுக்கு தகுதி இருக்கு, செருப்பு கடையில் இருக்கக்கூடிய அக்காவுக்கு தங்கச்சிக்கு தகுதி இருக்கு, ஒரு பலசரக்கு கடையில அரிசி பருப்பு விற்கிற அண்ணனுக்கு தகுதி இருக்கு. எந்த தகுதியுமே இல்லாம ஒண்ணுமே தெரியாம கோபாலபுரத்திலே பிறந்தேன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆட்சியில் இருக்கான். எதுவுமே தெரியாம ஒருத்தர் தூக்கி உட்கார வச்சா என்ன ஆகும் என்பதை முப்பத்தி ஒரு மாசத்துல தமிழகத்திற்கு காட்டியிருக்காங்க. ஆட்சிங்கிறது சாதாரணமா இல்லைங்க.